இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள அ.புதுப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஶ்ரீ பாலமரத்தம்மன் என்ற சுந்தரவள்ளி அம்மன் முத்தாலம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் 4 கால யாக பூஜைகளை தொடர்ந்து யாகசாலையில் இருந்து சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க கடம் புறப்பாடாகி அழகர் கோவில், காசி, ராமேஸ்வரம் உள்ளிட்ட புனித தலங்களிலிருந்து வரப்பட்ட புனித நீர் கோவிலை சுற்றி வலம் வந்து வானத்தில் கருடன் வட்டமிட புனித நீர் ஊற்றப்பட்டு விமான கலசம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை மரியாதைக்காரர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். புதுப்பட்டியிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.